அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஆடி காட்டு காட்டு காட்டு.
அடியாரது யாரதாங்கி காதல் நாயகனா பறி போனது போன நெஞ்சம் இது வாலிப சோதனையா. அடியாரது யாரதாங்கி என் காதல் நாயகனா பறி போனது போன நெஞ்சம் இது வாலிப சோதனையா.
காதல் தேவதையா?
பனி ரோஜா கூட்டங்களா என் சேலை கட்டுங்களா உந்தன் கண் என்று என் மேலே வச்சியதா கண்ணம்மா கோப்பனையா
படுவாவி பயலே. யோ, யோ.
என் சேலை சோலைக்குள் புகை பறித்தானே மிச்சம் இல்லாமல்.
பலே, பலே.
என் சேலை சோலைக்குள் முதல் புகை பறித்தானே மிச்சம் இல்லாமல் அள்ளி குடித்தானே. முதல் பார்வையிலே என்னை அவன் கொள்ளையடித்தானே. என் உள்ளம் முழுவதிலும் ஒரு வெள்ளை அடித்தானே. அவன் மலரில் பிறந்தவனா இளம் நிலவில் வளர்ந்தவனா காமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் பிறந்தவனா. முத்தைக்குள் என் மூடிக்கொள்வாயா மழையில் நனைகின்றேன் என்னை சிப்பி முட்டைக்குள் என மூடிக்கொள்வாயா மழையில் நனைகின்றேன் என்னை குடைகள் தருவாயா. அவ காதல் நாயகனா நான் தேடும் மன்னவனா அழகில் காவலனா நான் தேடும் மன்னவனா போதும் கைகள் இருபோம்.
ஆ ஆ Beautiful beautiful wonderful.
அருமை அருமை. டேய்,
ஆமா, beautiful, wonderful, very nice.
புரியல. நைஸ்னா
என்ன தமிழ் மண்ணில் பிறந்து தமிழை பேசாம என்ன வீட்டு வீடுனா சொல்ற?
ஏங்க பியூட்டிஃபுல்னா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
நல்லா இருக்குமான்னு சொல்லு.
அருமையாக ஆடினா, திறமையாக ஆடினா, நைஸாக இருந்தது.
சரிங்க. நைஸ்னா
நைஸ்னா நல்லா இருந்துச்சுன்னு அர்த்தம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
சார் நீ ஆடிட்டே உள்ள ஏடிஎம் இருக்குது, போய் எடுத்துக்கோ.
ஆமாம், எனக்கு அந்த கதை தேவை கிடையாது.
அந்த என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? ஆடுனா கொடுப்பேன்னு சொன்ன, கேட்குறத கொடு, தருவில்ல.
ஆமாம், ஆ கேளு கேளு, இருக்கிறது தரேன் கேளு.
ஏற்கனவே தான் வாங்கிட்டேடா
எல்லாத்துக்கும் கேட்காது,
என்னத்த இவர் என்னங்க இப்படிலாம் பேசுறாரு?
கேட்டது.
அவர் வேற சொல்றாரு. ஆ
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுங்க.
ஐயோ வேணாமா வேணாமா, ஏற்கனவே தொண்டை ஆம்பளை மாரி இருக்குது, வேணாம். மறுபடியும் அதை வேறு தூணுக்கிட்டு என்னத்துக்கு? வேணாம் வேணாம் வேணாம், வேற எதுனா கேளு.
சரி, குச்சி மிட்டாயாவது வாங்கி கொடு,
உங்க அம்மால ரெண்டு சப்பத்து தான் நான் மச்சு சொல்றேன், வேற என்ன கேளு.
ஒரு லாலிபாப்பாவது வாங்கி கொடுங்க, எனக்கு அதாங்க பிடிக்குமே.
ஐயோ மூணு அதே தாமா, மூணு அதே தான். வேணாம், கட்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு கம்மரை கட்டு ஒரு கலக்கா வந்தா அப்படி கேளு.
அப்படியா?
ஆ எள்ளு ஒன்று தானே, என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கு போ.
எள்ளு உருண்டை வச்சிருக்கியா?
பேக்கு நான் இந்த பேக்கில் அங்கே இருக்குது பாரு, பை பை போ போ எடுத்துக்கு போ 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 போ.
ஆ, ஓ பையா, ஒரு வாரம் ஆச்சுன்ற அந்த ஜிப்பு டைட்டாக இருக்குமே.
ஆ ஜிப்பு டைட்டாக இருக்குமா? எண்ணெய் தடவி ஆட்டிங் கடை ஓப்பன் ஆகிடும்.
ஆமாம், ஆட்டிங் கிடக்குவா?
ஆமாம், மேலுங்க ஆட்டிங் கடைமா.
எனக்கு தெரியாதுங்க.
போம்மா போம்மா.
மேலுங்களா ஆட்டிங் கிடக்குவா?
ஆ போ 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 போ.
சரி போயிட்டு வரேன்.
ஆ போ,
ஜிப்பு ஓப்பன் பண்ணுறது கால் போடுற வந்துரு.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுற மாதிரி.
ஐயோ ரொம்ப தாராள மனசு போடுற.
அப்போ போ போ. ஆ வச்சுட்டாப்பா, போய் போய்.
போயிட்டு வரேன்.
அது சரியா?
அடுத்தது ஓடி வாங்க.
ஐயா ஐயா பார்க்காதீங்க, யாரு பார்க்காதீங்க,
எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துங்கள் மன்னா.
வாழ்கம்மா,
பார்க்காதீங்க, யாரா யாரு?
நல்லா நல்லா வணக்கம் சித்தப்பா.
நல்லா இருமா தம்பியாண்ட போய் வா போ.
ஆ ஆ
வணக்கம் மாமா.
என்ன மாமா?
எனக்கு பிடிச்ச
டாபர் மாமாவை கூட்டி வைக்கிற மாமாவா?
அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
டாபர் மாமாவா தான் கூட்டி வைக்கணும், கூட்டி வைக்கிற மாமா கூட்டி வைக்கணும்.
ம் ம்
எந்த மாமா சவரம் போடணும். இருபத்தஞ்சு சவரம் போனாதான் கட்டிக்கிறான். இப்போ ஒரு சவரம் என்ன ரேட் தெரியுமா?
என்ன ரெட்டியா?
ஐம்பத்தெட்டாயிரம் ஒரு சவரம்.
ம்
இருபத்தஞ்சு சவரம் என்ன ரேட் ஆகுது பாரு, எங்க போகுது பாரு. எவ்வளோ தாலியா இருக்கு, நோவாது கேட்டு போறான்.
ஐயோ
இருபத்தஞ்சு சவரம் என்னடா என்ன பொண்ணு வீட்டுல வாழ்ந்துடலான்னு பாக்குறீங்களா? ஏ நீங்க சம்பாதிச்சு போடுங்களா. அது கேட்டா கூட போடுறான் பைக்கு கேட்கறான், பைக்கு அது வாங்கி கொடுத்தா ஒழுங்கா ஓட்டானா திருப்புறான் நூறு, அப்புறம் மட்டும் பார்த்தா நூத்தி ஏழு தூக்கின்னு ஓடிடுறான் அவனு. ஏ அது ஒழுங்கா ஓட்டக்கூடாதே. அதனால நான் சைனாண்டு செல்போன் வாங்கி தரேன்.
சரிங்க.
மிஸ் கால் கொடுத்ததுல யாருன்னா தள்ளி போடு, குழந்தை வந்தா ஜட்டி வாங்கி தரேன்.
அப்ப நீயா?
நான் ஒன்று வயசு ஆகி போச்சுமா, ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ம் சரிங்க.
இதுமாட்டி என்ன பண்ண போறேன் நான்? நீ எதனா முயற்சி பண்ணாதான் உண்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி எல்லாம் வந்து ஆட பாட அம்மா திறமை வெளிக்காட்டு.
ஆமா சரிங்க.
கமா
பூங்குயிலே ஆடு ஆடு. நல்ல தேடி நாளானை காத்திருந்தேன், நல்ல தேடி நாளானை காத்திருந்தேன். நாளான கன்னி பண்ணி நான் வாடாத நாளான கன்னி பண்ணி நான் வாடாத ரோசா கண்ணி.
நாளா காத்திருந்தேன். ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அசலடி வசலடி ஆல போகோ வீதியடி,
அசலங்க வசலடி ஆட போகும் வீதியடி,
வசலடி ஆட போகோ வீதியடி, என் பட்டத்து அடையோடி நீயோ
பந்தயமா போட வந்தேன்.
இந்த பட்டத்து
பட்டத்து யானையோடு பந்தயமா போட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
விரலீட்டி பச்சை குட்டி சீமனோடி பேரெழுதி,
விரட்டிட்டு பச்சை குட்டி விமானோட பேரெழுதி
விரலீட்டி பச்சை குட்டி சீமனோடி பேரெழுதி, எசீம தெரியாருதான் நானோட
மிரண்டிட்ட காரணமா சரியா இருந்தா நானும் மிரண்டிட்ட காரணமா.
எசீம தெரியாருதான்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத, ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ரோட்டிலேயே நையட்டெழுதி ரோதையிலே மையெழுதி, ரோட்டிலேயே ரோட்டிலேயே எழுதி ரோதையிலே நம்ம எழுதி, நம்ம நேரமெல்லாம் நானும் மனோரிக்காடேனம்மா, நம்ம எழுகு நேரமெல்லாம் நானும் மனோரிக்கா.
மயில் முன்னேறமெல்லாம் நானும் மனமுருகி ஆட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணை பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
சூப்பரான அருமையானம்மா.
ம்
அந்த பிரம்ம கம்யூனிட்டி தூங்கினே படிச்சுட்டு இருக்கிறாம்மா.
ஏங்க
கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாமா, என்ன பண்றது?
யோ என்னதியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ போ.
ம் சரியா.
உன் பேச கட்டுக்கு எப்படி எப்படியோ பண்ணியிருந்தா நீ எங்கெங்கேயோ போயிருப்ப.
ம்
சரி பரவாயில்ல இருக்கட்டும், போ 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 போ, ஓடு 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 ஓடு. அப்பா ஆ
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
பாரு,
அவரவர் உருவத்திற்கு தகுந்த நாட்டியத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள்.
அது விடு அது விடு.
இருந்தாலும் ஆ நான் எதையும் கண்டுக்க மாட்டேன்.
இப்பதான் நம்ம ஆளு இறக்க போறான். இந்த பார், கண்டுக்காது நீ எதுவும் நம்மளால இறக்கி விடுறோம்னா பண்ண போது பாரு. ஆ அதோ இப்ப அது நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது.
எவருக்கும் தெரியக்கூடாது. புறப்படே.
அருமையாக ஆடுவாள், திறமையால ஆடுவாள், ஆள் குண்டாக அப்புவமா இருப்பாள். ஐயோ அவளை கிளிக்கலாம் போல இருக்கும். வருவா பாருங்க எப்படி கும்முன்னு இருக்கு போறா பாரு. ஓடுவாமோ.
ஆ
இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு. அது கூட போட்டா ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி பீரா விட்டு குடுக்குன்னு ஓடியான்ட்ட வெளியே. அதே மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும், வெளுக்காது.
ஆ ஆமா.
சரி வாமா, அற்புதமாக உன்னை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
எதுக்கு?
இங்க முப்பது விழா நடக்குது. உன்னை வந்தவொடனே நாய்க்கு வலிக்குதம்மா. நீ வந்தவொடனே நீ வந்தவொடனே அது கூட ஆக மாட்டேங்குதுமா.
அந்த கோடியா கோலிக்குது.
எங்க கிருத்து கத்துது பாரு, குரல் கொடுக்குது. நாங்க ஏறேன், ஏய் நாங்க ஏறேன்னு. ஆ நீ எப்படி இரு, நான் ஐயா அது போல குலைச்சிச்சு, நீ எப்படி குரல் கொடுப்ப?
சரி சரி,
நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இல்லை அது போல வேணாம், நீ எது போல குரல் கொடுப்ப? நீ இருக்கிறன்னு எப்படி காட்டுவ?
ஏய்
என்னது ஆயா ஆயின்?
ஆ
ஆ கரெக்ட், ஆயின்னா தான் அது வரும்.
ஏ போடா போடா போ.
ஏன்னா அது அதுக்கு பிடிச்சதாதான் ஆய்.
ஏ சீ,
நாங்க தரு கொண்டு ஓடியாரும்.
சரி பரவாயில்ல. இங்க முப்பது விழா நடக்குது.
என்னென்ன விழா
இளவரச மகன் பாரு, அவருக்கு பிறந்த நாள் விழா.
உங்களுக்கா?
அந்த மாதிரி தான். இவர் என் ஜாமான், எஜமான்.
உண்டா? என்னடா முன்னிக்கிறதுக்கும் இப்போ நல்லா இருக்குதுடா.
அது அப்படித்தான் அவர் வந்துக்கினே இருக்காது. இவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
பேரரசர் மோகன்ராஜ்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கிறியா?
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
நீ நல்லா இருந்தா அது எனக்கு போதும்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
கொஞ்சம் கொடுமைலாம் நடக்குது ஐயா.
கொடுமை நடக்காத
இதுதான் சரி பண்ணணும்.
நாட்டிக்காரின்னா தொப்புல விரல வைக்கிறாங்க, இடுப்புல கை வைக்கிறாங்க.
யாரு?
அதெல்லாம் ஏத்துறப்பா.
அது எடுக்க முடியாதப்பா.
எப்பவுமே அதான் சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட ஒரு தப்பு நடக்குதா அதை முதல்ல ஏத்துரு, அவங்களுக்கு பிடிக்கல ஏத்துரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் செய்யணும்.
ஏன்னா தொப்புல எப்படி அறுத்து எடுப்ப?
எனக்கு இஷ்டம், செவுரு போட்டு மூடிட்டு செங்க இது வச்சு ஆ சிமெண்ட் இருக்குது.
சிமெண்ட்
இன்னும் இன்னும் என்ன நோக்குது பேய்க்கால இல்லைப்பா.
ஐயா நீங்க அவனுக்கு எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம், வேற மாதிரி தான் சப்போர்ட் பண்ணோம்.
அழாதப்பா.
ஒண்ணு தேவையில்லை. அந்த அண்ணன் யாரு?
யாரு தளபதி?
அந்த அண்ணன் தெரியாது.
உனக்கு தெரியாது உனக்கு. ஆ நான் சொன்னேன், ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்கன்னு.
ஆமா, இவர் யாரு? ஓ, பேரரசா?
ஆ
அம்மா நான் இல்லை, ஐயா தான் பேரரசு, நான் அவர் கீழே இருக்கிறவன்.
ஆஹா,
எப்பவுமே ஒரு கீழே தான்.
ஆ எடுபிடி.
ஆ எடுபடியே
ஓ,
ஆ ஆ எடுபிடி
காலத்தை ஓட்டாரு.
சரி இங்க வாமா.
தான் அப்படியே ஓடிக்குது.
இந்த பார், இங்க வா. அப்படி உன்னை நான் எது கூட்டின்னு வந்து தெரியுமா?
கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருக்காரு. எதுக்கு?
நம்ம மூணு பேரும் கலைக்கன்னு வந்துக்கிறோம்.
ஆமா, கேட்க போகுது.
இது யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ எதுக்கு?
தெரிதா? எதுக்கு தெரியுமா? நீ என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது.
ஆ ஏ சேர்ல தள்ளிட்டா?
மன்னரை கவுத்துணும். ஏன் அது அவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் நானே தள்ளி விட்டுருவேன்.
ஆ வேற
அது தெரியாத தள்ளுறத தள்ளனா தெரிஞ்சிடும் எல்லாருக்கும். அப்படி கிடையாது. உன் ஆட்டத்தால் அவர் வாங்கிடணும்.
ஓ சொல்லு ஒழுவணும்.
எதனா ஓய்வு மாட்டோம் நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு தேவை காரியம்.
சரி காரியமா?
ஆ அந்த காரியம் வேஷ்டி கட்டுற காரியம் இல்லை, சுப காரியம்.
ஆ ஓ ஏ ஆனா நீ தான் கூட்டின்னு வந்த, நம்ம மூணு பேர் செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு போற டாபரு.
ஆ என்ன? ஆ எப்படியா? நான் எப்படி சொல்லுவேன்? நான் எப்படி சொல்லுவேன்?
எனக்கு அந்த மாதிரி சிரிக்காதக்கா, எனக்கு கோவம் வருது. என்ன சிரிக்கிறிய? இரிட்டேட்டிங் ஆகுதுப்பா. என்னக்கா உன் தங்கச்சி மாதிரி இல்லை நானு. அவனை சொல்றாங்க நாலு பேரு. சரி வீடு.
வாடா வாடா, யாருக்குன்னா வாடா. நீ பையனை அனுப்ப சொல்ல தெரியாதா?
அவ அடங்குறாள பருவா.
இருமா, அது வாங்க
ஐயா ஐயா thank you செல்ல குட்டி குட்டி
கம்முன்னு
பாபு இப்ப தள்ளி
பேர்னா? ஆ ஓகே ஓகே.
கரெக்ட்.
அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா வந்திருக்காரா?
டாமி.
அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
இதே பேர் சித்தி பாரு.
இதுதான் இதுதான் துட்டு குத்து சூனி வச்சுக்கிட்டு இதுதான். ஆ சும்மானா இருந்திருப்பாங்க கலர் விட்டா நீ பரவாயில்ல.
ஏன் என்ன
அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்படியாவது இல்லை இல்லை, அவங்களும் ஒன்றா தான் அமைச்சிக்கிறாங்க.
இதுல ஒரு பிள்ளையும் கிடையாது.
சரின்னா அது
சரி நான் நாட்டியம் ஆடட்டுமா?
மா இந்த சிறப்பாக ஆடு, அருமையாக ஆடு.
ஏங்க
மன்னர் என்ன ஒரு நாள் தருவார் அவர். சிறப்பு ஆடு.
சரிங்க.
ஆ இப்ப பா நாட்டு ஓடி வாருங்கள். ஆ.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.